தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அல்ஹம்துலில்லாஹ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அருள்மிகு ஆன்மீகத்தில் இறைவதனம் பெற்றவராய் இறை பொருத்தம் அடைந்தவராய் பெருமானார் எவ்வாறு இருந்தார்கள்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வாழ்க்கையில் பெருமானார் பெற்றது குழந்தைகள் ஏழு குழந்தைகளை பெற்றார்கள். பெற்ற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கும் போதே நான்கு பெண் குழந்தைகளில் மூன்று பெண் குழந்தைகளும் மூன்று ஆண் குழந்தைகளும் தான் இருக்கும் போதே வஃபாத்தானார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை பொருந்தக்கூடியவர்களாக இருந்தார்கள். பெருமானாருடைய பொருத்தத்தை பார்த்து அல்லாஹ் பெருமானாரை ரசிக்க ஆரம்பித்தான். ஒரு கண்ணத்தில் அல்லாஹ் குர்ஆனிலே ஒரு பல வகையாக அல்லாஹ்வை அழைப்பான். யா அய்யுஹல் முஸம்மில், யா அய்யுஹல் முத்தஸ்ஸிர், போர்வை போர்த்தியவரே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாசீனே, தாஹாவே என்று அல்லாஹ் தஆலா பெருமானாரை கூப்பிடுவான். கூப்பிடும்போது யா அய்யுஹல் முஸம்மில், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்கன்னா, இரவு நிறைய தொழுக ஆரம்பிச்சுட்டாங்க. கால் வீங்க வீங்க நாயகம் தொழுதார்கள். கால் வீங்க வீங்க தொழுத நாயகத்தை பார்த்து ஒரு நாள் ஆயிஷா ரலியல்லாஹு கேட்டாங்க, காலெல்லாம் வீங்கி போயிருக்கிறது நாயகமே, ஏன் இப்படி தொழுகிறீங்க நாயகமே? அதான் அல்லாஹ் உங்களுடைய முன்பின் பாவத்தை எல்லாம் மன்னிச்சுட்டான்ல நாயகமே என்று ஆயிஷா ரலியல்லாஹு கேட்டபோது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆயிஷா அஃபலா அகூன அப்தன் ஷகூரா, நான் அல்லாஹ்வுக்கு நன்றியுள்ள அடியானா நான் மாறிடக்கூடாதா, நான் அல்லியுள்ள அடியானா நான் மாறக்கூடாதா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்காக வேண்டியே வாழ்ந்தார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சேவையை செய்தார்கள். சேவையை செய்தார்கள் எந்த அளவுக்கு தெரியுமா? இஸ்லாத்தின் எதிரியான அபூ லஹபினுடைய வீட்டை கூட நாலாயிரம் முறை தட்டி இருக்கின்றார்கள். இவராவது இஸ்லாத்திற்கு வரமாட்டாரா, இதன் மூலியமாவது நமக்கு பொருத்தம் கிடைக்காதா, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாம் அடைய மாட்டோமா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வாழ்க்கையில் அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்காக வேண்டியே வாழ்ந்தார்கள். ஒரு அடியானுக்கு அல்லாஹ் அவனை நேசித்தால் அவனை அல்லாஹ் தஆலா முசீபத்துகளை கொண்டு இந்த உலகத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனை கஷ்டப்படுத்துவான். அப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கஷ்டப்பட்டார்கள். பெருமானார் தாயிஃபிலே கல்லால் பெருமானாரை அடித்தார்கள். பெருமானார் பொருந்தி கொண்டார்கள். அதே போல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பைத்தியக்காரன், இவர் அவ்வாறு இவ்வாறு, இவர் ஜோசியக்காரர் என்றெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை கூறினார்கள். பெருமானார் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? ஆனா நான் உங்களுக்கு சாபம் விடக்கூடியவனாக அனுப்பப்படவில்லை, ஆனா ரஹ்மத்துன் வ ஹுதா உங்களுக்கு ரஹ்மத்தாக அனுப்பப்பட்டிருக்கின்றேன், உங்களுக்கு நேர்வழி காமிப்பதற்காக வேண்டி அனுப்பப்பட்டிருக்கின்றேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை திட்டிட்டான் ஒருத்தன். திட்டுனனால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் பொறப்பிலேயே சரியில்லாத பொறப்புள்ளவன் சொல்லி அல்லாஹ் குர்ஆனிலேயே திட்டுகின்றான். அல்லாஹு அக்பர். இந்த அளவுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடைந்தார்கள். பெருமானார் காட்டி தந்த ஆன்மீகம் மீண்டும் ஒரு வார்த்தையில் சுருக்கமாக சொல்லுகின்றோம், கொடுத்த வாழ்க்கையை பொருந்திக்க. அப்படி அல்லாஹ் நீ கொடுத்த வாழ்க்கையை அல்லாஹ் கொடுத்த வாழ்க்கையை பொருந்திக்கிட்டோம்னா அவன் அந்த வாழ்க்கையை பார்த்து என் வாழ்க்கையை நீ பொருந்தி கொட்டாயே, நீ நினைப்பதல்ல நான் நினைக்கின்ற உச்சத்திற்கு உன்னை கொண்டு போய் சேர்க்கின்றேன் என்று அல்லாஹ் நம் வாழ்க்கையை பிரகாசமாக்குவான். அல்லாஹ்வை என்றும் அல்லாஹ்வுடைய தொடர்போடு இருங்கள், அல்லாஹ்வுடைய நல்லடியார்களுடைய தொடர்போடு இருங்கள். அல்லாஹ் கொடுத்ததை நாம் பொருந்திக் கொள்வோம். பெருமானார் காட்டி தந்த வழியில் நாம் நடப்போம். அல்லாஹ் எல்லா விதமான நலவுகளையும் எல்லா விதமான ஹைறுகளையும் கொடுத்து நாளை அல்லாஹ்வை ரசிக்கக்கூடிய அந்த சொர்க்கத்திலே அல்லாஹ் நம் அனைவருக்கும் இடமளித்தருள் புரிவானாக. அல்லாஹ்வை கண்டே ரசிக்கக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. ஆஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.